வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். மே 18 இனப்படுகொலை வாரத்தை இவ்வாண்டிலிருந்து புதிய பரிமாணத்தில் முன்னெடுக்க வேண்டும். யாழில் சிவில் அமைப்புகள் கூடிய ஆராய்வு.
முள்ளிவாய்க்கால யோசிச்சுட்டு கொஞ்சம் கண்ணீர் விடுறதோ அல்லது கொஞ்சம் கவலைப்படுறதோ மட்டும் போதுமா? அதை கடந்து நாங்கள் செயற்பட வேணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அங்க நினைவேந்தல் என்றதையும் கடந்து நாங்கள் இருக்கிற நாங்கள் எல்லாருமே இந்த நினைவேந்தலுக்கூடாக எதை செய்ய வர வேணும் என்றால் இன்னொரு தரம் இப்படி ஒரு அவலம் நடக்கல. எவ்வளவு காலம் பொறுத்து கொண்டிருக்கிறோம், இப்படி சரி வராது. இனிமே இப்படி ஒரு பேரவலம் நடக்காம இருக்க, மீள் நிகழாமை உறுதி செய்யப்படுவதற்காக நாங்கள் எல்லாரும் பொது வெளியில யோசிக்க வேணும் சுயமாக.
பல வருடங்களாக தமிழர் தரப்பு அதனை நினைவு கூர்ந்து வருகிறது. அதனை முன்னிட்டு முள்ளிவாய்க்காலிலே ஒன்று கூடுகிற மக்கள் நினைவேந்தல் செய்வதும், அதற்கப்பாலே வேறு இடங்களிலே புலம்பெயர் நாடுகளிலும் அத்தகைய நினைவேந்தல்கள் நடைபெறுகிறதையும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு வடிவத்தை நாங்கள் உருவாக்கி அதன் மூலம் இந்த நினைவேந்தலை பரப்புகிறதும் போன்ற செயற்பாடுகள் இதன் பின்னணியிலே நடைபெற்று வருகின்றன.
அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட சாய்ந்தமருது பகுதியில் அமைந்துள்ள இப்பாலத்தினூடாக ஆயுர்வேத வைத்தியசாலை, உபதபாலக பாடசாலை, பள்ளி வாசல்கள் மற்றும் தொழில் நிமித்தமான செல்வோர் அச்சத்துடன் பயணம் செய்கின்றனர். அத்துடன் இரவு வேளையில் எவ்வித மின்னொளியுமின்றி இருளில் மூழ்கி காணப்படுவதனால் மாற்றுப்பாதைகளை பாதசாரிகள் பயன்படுத்துவதை காண முடிகின்றது. இது தவிர உடைந்து விழும் நிலையில் இந்த ஒடுக்கமான பாலம் காணப்படுவதாகவும் உடனடியாக மீள உடைத்து புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என சாய்ந்தமருது மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பகுதியில் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவிற்கு சொந்தமான காணியை பெற்றுத் தருவதாக கூறி மாந்தை மேற்கு பகுதியில் பல நபர்களிடம் பல லட்சம் ரூபாய் லஞ்சமாக வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்துள்ளனர். லாவையில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தின் போது பதிவான காணொலி தற்போது வெளியாகியுள்ளது. யுக்திய நடவடிக்கையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அடுத்த மாதத்திற்குள் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கேரள கஞ்சாவை தம் வசம் வைத்திருந்த ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பாரியளவில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. யாழ் முகாமின் விசேட அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுழிபுரம் காளிகோவில் பகுதியில் சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டது. இதன்போது 2 கிலோ 70 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த 22 வயதான நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
எல்பிட்டிய அவித்தாவ பிரதான வீதியில் கட்டப்பால கிறிஸ்துவ தேவாலயத்துக்கு முன்பாக முச்சக்கர வண்டி ஒன்று கொள்கலனுடன் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் கராப்பிட்டிய வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக எல்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த மேலும் மூவர் எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையிலும் கராப்பிட்டிய வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டின் பொருளாதாரத்தை மக்களையும் வலுப்படுத்தும் வேலை திட்டத்தில் அரசாங்கம் யாரையும் கடந்து செல்லவோ விட்டுவிடவோ போவதில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டு மக்கள் அனைவரும் பாகுபாடின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே நாட்டில் வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதாரத்தின் நன்மைகள் அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையானது ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பாதைகளை மாற்றுவதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நிலவி வரும் மோதல் நிலை காரணமாக பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை லண்டன் செல்லும் விமானங்கள் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக புறப்படும் எனவும், இதனால் லண்டன் செல்லும் பயணிகள் முன்கூட்டியே விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள அதிசொகுசு ஹோட்டலான ஐடிசி ரத்னதீப 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் திறந்து வைக்கப்படவுள்ளது. கொழும்பு ஒன்றில் காலி வீதியில் அமைந்துள்ள ஐடிசி ரத்னதீப ஹோட்டல் தலைநகர் கொழும்பில் அறிமுகமாகும் ஐடிசி ஹோட்டல்களின் முதலாவது சர்வதேச ஹோட்டலாகும். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வரும் மேன்ஹட்டன் நகர நீதிமன்றத்துக்கு முன்பாக நபர் ஒருவர் தனக்கு தானே தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குறித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்னர் குறித்த நபர் அங்கிருந்த பூங்கா ஒன்றில் சுற்றித் திரிந்துள்ளதாக அமெரிக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 37 வயதான மேக்ஸ்வெல் அசரலோ என்பவரை உயிரிழந்துள்ளார். சனத்தொகையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக ஜப்பானில் தொழிலாளர் பற்றாக்குறை நிலவுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. 124.35 மில்லியன் சனத்தொகை கொண்டுள்ள ஜப்பானில் 13 வருடங்களின் பின்னர் சனத்தொகை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டின் தொழில் படையணி 2022ஆம் ஆண்டிலிருந்து வீழ்ச்சியை நோக்கி சென்றுள்ளது. அத்துடன் எதிர்வரும் காலங்களிலும் இந்த நிலை நீடிக்கலாம் என கணிப்பிடப்பட்டுள்ளது.